எந்தெந்த நம்பர் காம்பினேஷனில் அழகாக இருப்பாங்க அது ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். அதை நான் இப்போ சொல்கிறத நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்குள்ளேயே அது வந்துட்டு ஆமாம் சொல்கிறதெல்லாம் அப்படியே சொல்லிகிட்டே போகிறேன்.
எஸ்.
சும்மா ஒரு 10 சொல்கிறேன், அது மாதிரி நிறைய இருக்கும். காம்பினேஷன் தான் நம்ம ஃபார்மேட்டில் டேட்டு, மந்த்து, வருஷம், அதை கூட்டிகிட்டு நாலாவது நம்பர் 5 9 4 9 அழகு தேவதை தான். இந்த அழகு தேவதையை இவர்களே இவங்களை மெயின்டைன் பண்ணுறத விட கடவுளுக்கும் அது பிடிக்குது. ஆண்களுக்கும் அழகு பொருந்தும், ஏன் இல்லை? பொருந்ததுனால தானே ஒரு ஆணும் பெண்ணும் பார்த்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அழகுங்கிறது வந்துட்டு அது பொலிவு குறைச்சிரும். அது
பார்த்த உடனே டக்குன்னு தெரியறது தலைமுடி தான் இல்லைங்களா சார்?
தலைமுடி தான், அதில் டவுட்டே இல்லை. அது உங்களுக்கு வந்து ஒரு கட்டத்தில் நாம் நினச்சிக்கிட்டே இல்லைங்க, நமக்கு இப்போ 35 வயசுங்க, ஏங்க 35 வயசுலாம் வயசே இல்லைங்க. எல்லாரும் பெண்களும் பயப்பட போகிறீங்க, பயப்படவே தேவையில்லை. ஏர் ஃபால்ஸ் அதிகமாக வயதுக்கு வரும், அந்த அந்த ஏஜுக்கு உண்டாத வரும்போது தான் அவங்களுக்கு நடக்கும். ஆனால் ஏர் ஃபால்ட்டு போல்டெட் இருந்துச்சுனாக்கா வழுக்கு தலை இருந்தேன்னா யார் கொடுப்பாங்க சொல்லுங்க பார்ப்பாங்க.